நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். குரு பயிற்சி பலன்கள் 2024 எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். குரு பயிற்சியானது இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதி, அதாவது 1/5/2024 சித்திரை மாதம் 18ஆம் தேதி நிகழ இருக்கிறது. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியிலிருந்து தற்பொழுது ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குரு பகவானுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. அவரை பார்க்கிற இடங்கள்ல இருக்கக்கூடிய சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு வந்து இருக்கு, அப்படி இருக்குங்க. இந்த குரு பகவான் வந்து தனுசு மற்றும் மீனத்துல ஆட்சி வீடாகவும் கடகத்துல வந்து உச்சமாகக்கூடிய தன்மையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானுக்கு இருக்குங்க. ரிஷபராசி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பொத்தும் பொதுவா வந்து காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னா அது வந்து ரிஷபம்ங்க. அந்த இடத்துல பெரும் பணத்துக்கு காரகமான குரு போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான அமைப்பு. அதனால எல்லா ராசிக்காரர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி பணம் அப்படிங்கிற விஷயத்துல அதிகமாகவே அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா வந்து இருக்குங்க. இப்ப வந்து தற்போதைய கிரக அமைப்பு வருட கோள்கள் எப்படி இருக்கு அப்படின்னா கன்னியில கேது இருக்குங்க, கும்பத்துல சனி இருக்காரு, மீனத்துல ராகு இருக்காரு, மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு குரு பகவான் போக போறாரு. ரிஷபம் அப்படிங்கிறது சுக்கிரனோட ஆட்சி வீடாக கொண்டது. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அசுர குருங்க. சுக்கிரனும் வந்து பணத்துக்கு காரகர், அதே மாதிரி குருவும் பணத்துக்காரகர். இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர்றது ஒரு அற்புதமான அமைப்புங்க. இதனால இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சி எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஓரளவு நன்மை அளிக்கக்கூடியதாகவே இருக்கிற ஒரு அமைப்புங்க. ரிஷபத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக கன்னி வீட்டையும், தனது 7ஆம் பார்வையாக விருட்சகத்தையும், தனது 9ஆம் பார்வையாக மகரத்தையும் பார்க்கிறாருங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. இந்த அமைப்பின் மூலியமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து வரிசையா குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது வரைக்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருந்து வந்த குரு வந்து பாத்தீங்கன்னா இப்ப 12ஆம் இடமான சுப விரயங்களை, வெளிநாட்டு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு இடத்துக்கு போறாருங்க. இதுவும் நல்ல அமைப்பு தான், பயப்பட வேண்டாம். 12ஆம் இடத்துக்கு போறாருங்க குரு, நிறைய செலவு வைப்பாருங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. இந்த செலவுகள் நீங்க வாழ்க்கையில கட்டாயம் பண்ணக்கூடிய செலவுகளை கொடுப்பார். அதாவது சுப விரய செலவுகளை கொடுப்பார்.
இது நல்ல விஷயம்தான். உங்களுக்கு வந்து குருவை பொறுத்த வரைக்கும் 7 மற்றும் 10 இந்த இடத்துக்கு அதிபதிங்க. 7ஆம் அதிபதி, 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணைக்கான ஸ்தானம். இது வரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு, மிதுன ராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்புங்க. எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லைஃப் பார்ட்னர் ரொம்ப நாளாக நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த சமயத்துல லைஃப் பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க. இரண்டாவது திருமணத்துக்காக டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்க, எனக்கு இரண்டாவது திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. அது மட்டும் இல்லாம 10ஆம் இடத்து அதிபதியும் உங்களுக்கு குருவா வந்துடுறாரு. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. அப்ப தொழிலுக்காக 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவாருன்னா, தொழிலுக்காக நீங்க நிறைய வந்து விரயம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணுவார். அதாவது தொழில்ல ஒரு விரிவாக்கம் பண்றதுக்கு, இல்ல கூடவே ஒரு அடிஷ்னல் யூனிட் போடுறதுக்கு, இல்ல புதிதாக ஒரு தொழில் தொடங்குறதுக்கு, இந்த மாதிரியான ஒரு சுப செலவை உங்களுக்கு தொழில் ரீதியாக ஏற்படுத்தி கொடுப்பார். இதுவும் ஒரு அற்புதமான அமைப்புங்க. இப்ப உங்களோட ராசிக்கு எந்தெந்த இடங்கள்ல வந்து பார்க்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், இந்த இடங்களை குரு பார்க்கிறார். எங்க இருந்து பார்க்கிறாரு அப்படின்னா 12ஆம் இடத்துல இருந்து பார்க்கிறாரு. அப்ப 4ஆம் இடத்தை 12ஆம் இடத்துல இருந்து பார்க்கறனால இவ்வளோ நாள் சொத்து சேரல, நான் ஒரு வீடு வாங்கணுங்கிறது எனக்கு மிகப்பெரிய கனவுங்க, என்னால வீடு வாங்க முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப வீடு வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் நேரம் உங்களுக்கு வந்து இருக்குங்க. 12ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்தை பார்க்கறனால ஒரு சொத்தை வித்துட்டு இன்னொரு சொத்து வாங்கலான் இருக்கீங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க, ஆனா வந்துட்டு என்னால விற்கவே முடியல நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த சமயத்துல சொத்துக்கள் விற்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அந்த சொத்தை வித்து புது சொத்து வாங்கி ஒரு வீடு கட்டுறதுக்கான அமைப்புகள் ரொம்பவே உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம 4ஆம் இடம் அம்மாங்க. உங்க தாயாருக்கும் உங்களுக்கும் ஏதாவது மனசுல பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது சரியாகும். உங்க தாயாரோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம்ங்க. உங்களோட ஒரு லக்ஸூரியான ஒரு லைஃப்காக நீங்க நிறைய சுப செலவு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. அம்மா வழி சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு வந்து கட்டாயம் இந்த சமயத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. அதாவது 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கிறாருங்க. இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. 6ஆம் இடத்தை குரு பார்க்கறது அற்புதமான அமைப்பு. 6ஆம் இடம் உத்தியோகத்தை வந்து சொல்லக்கூடிய இடம். நீ வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புங்க. ப்ரொமோஷன்ஸ்க்காக காத்துட்டு இருக்கிறவங்க, வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பார்க்கறது. அப்ப கட்டாயம் ஆன்சைட்டுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஆன்சைட்ல போய் வந்து உத்தியோகம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. கலைத்துறையில இருக்கிறவங்க வெளிநாட்டுல போய் ப்ரோக்ராம்ஸ் பண்றதுக்கான ஒரு அற்புதமான சூழல். இந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்புங்க. கடன் தீரக்கூடிய அமைப்பு. கடன் வந்து பாத்தீங்கன்னா கடன் தீருங்க. ஆனா அந்த கடனை தீர்க்கறதுக்காக இன்னொரு ஒரு கடன் வாங்கி வந்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, குறிப்பாக தொழிலுக்கு உத்தியோகத்துக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. ஆனா அந்த கடனையும் எளிதாக கட்டக்கூடிய அமைப்பையும் அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். கோர்ட்டு கேஸ் ஏதாவது ரொம்ப நாளா நிலுவையில் இருந்துச்சுன்னா அதுவும் தீர்றதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பா இருக்கு. அடுத்து எட்டாம் இடத்தை வந்து குரு பார்க்கறாருங்க. எட்டாம் இடத்தை குரு பார்க்கறது ரொம்பவே நல்ல அமைப்பு. என்ன அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மூலியமாக பணவரவு கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை மனசை மாட்டிட்டு இருந்துச்சுன்னா அதுவும் வந்து உங்களுக்கு வந்து இந்த சமயத்துல தீரக்கூடிய அமைப்பு. எட்டாம் இடம் என்பது உங்கள் வாழ்க்கை துணைக்கு பண வரவை, வாழ்க்கை துணையோட குடும்பத்தை குறிக்கக்கூடிய இடம். அதனால உங்க வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு பண வரவு வரும். உங்க வாழ்க்கை துணை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் மிதுனராசி பெண்கள் எப்பயுமே பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு எதையும் திட்டம் போட்டு தான் செய்வாங்க. இப்ப இன்னும் கொஞ்சம் நீங்க கூடுதலா திட்டம் போட்டு பணத்தை வந்து நீங்க செலவு பண்ணும்போது அது சுப செலவுகளா வந்து இருக்குங்க. தங்கம் வாங்குறது, அது மாதிரி ட்ரெஸ் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சு உங்க மனசு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். கூட குழந்தைங்களை வந்து நல்லபடியா பாத்துக்குவீங்க. கணவன் மனைவி வந்து ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எப்பயும் போல கடந்த வருடங்களை விட இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சியால உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடும் புதன்கிழமை பெருமாள் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரமாக அமையும். உங்களோட ஜாதக ரீதியா உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு தொழில் சம்பந்தமா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் உங்க ஜாதகத்தை ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வைங்க. உங்க ஜாதகத்தை ஃபுல்லா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.